ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு உண்டான தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam, at I M Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய ராசி பலன்கள் சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. அதே போன்று சுபகாரி தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் முதல் விஷயம். இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயமும் உங்களால் கடைபிடிக்க முடியுதா, மன உறுதி உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து பார்த்து எங்ககிட்ட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணப்படுது. ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்து குடையவன் சிறப்பாக ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. ஒன்பதாம் இடத்துல தொழிற்ஸ்தானாதிபதி குரு பகவான் இருக்கிறார். ராசிதிபதி உச்சமடைந்து காணப்படுகிறார். இரண்டு பதினொன்று குடையவன் இன்றைய தினம் தனலாதிபதி புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி நண்பர்களுக்கு அதிகமான வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுகிறது நண்பர்களே. ரொம்ப நாளாக நீங்க முயற்சி பண்ணி நடக்காத சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கிறதுனால மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஒரு மன திருப்தியான நாள்னு சொல்லலாம். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே எதிர்பார்த்தபடியே நடக்கிறது ஒரு அற்புதமான ஒரு உணர்வுங்க. அது இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கும். உங்க குடும்ப நலனுக்காக நீங்கள் புதிய திட்டங்களை தீட்டுவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளை இன்கிரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. இப்பொழுது சிறப்பான ஒரு குடும்ப ஒற்றுமை நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைப்பதனால குடும்ப வாழ்க்கையை கற்கண்டாக எண்ணிக்குங்க. அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கடினமான வேலைகள் நிறைந்து காணப்பட்டாலும் இன்றைய தினம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு போதுமான நேரம் கிடைக்குங்க. காதல் வசப்பட்டுள்ள உங்களுடைய மனம் கவர்ந்த காதலுடனான உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு பேரின்பமாக தெரியுங்க. சந்தோஷமான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில திளைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய உயரதிகாரிகள் ஏன் உங்ககிட்ட கண்டிப்பா நடந்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான உண்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு புரிய வரலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை மகிழ்ச்சியாக மேற்கொள்வீங்க. பொழுதுபோக்குகள் மற்றும் நல்ல ஒரு கூடி பழகுதல் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. சந்தோஷமாக சிரித்து பேசி கலகலப்பாக மகிழக்கூடிய யோகம் இருக்கு. வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல ஒரு காதல் உணர்வுடன் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையை கற்கண்டாகி நிற்கக்கூடிய ஒரு யோகம் உங்களது காதல் வாழ்க்கையின் மூலமாக, உங்களது திருமண வாழ்க்கையின் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப நலனுக்காக புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அதை இன்னைக்கு நீங்க செய்வீங்க. எனவே குடும்பத்தில் அதன் மூலமாகவும் நீங்கள் தீட்டக்கூடிய திட்டங்கள் மூலமாக வெற்றிகள் உண்டு. சாதுரியமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக நினைத்த காரியங்கள் நீங்கள் சிறப்பாக முடித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்களை விலக்கிக் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால காரிய வெற்றிகள் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்க மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதாயம் நிறைந்த நாளாக நீங்கள் உங்களுக்கு அமைதுங்க. புதிய லட்சியம் மனதில் உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. நல்ல ஒரு அனுபவங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு மற்றும் நீலம் இரண்டு நிறமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. பிளாக் அண்ட் ப்ளூ பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுப்பதற்காகவும் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு செயல்பாடுகள் எல்லாமே சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நினைச்சது நினைச்சபடி முடியக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெறுறீங்க. எனவே இன்றைய தினம் விவேகம் தேவையில்லை, விவேகத்தோடு செயல்படுங்க. சாதுரியமான செயல்பாடுகள் மூலமாக அதிகமான வெற்றிகள் நிறையும். இன்றைய தினம் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அதன் மூலமாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் நினைச்சதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் விவேகமாக செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய இழுபறியான சூழ்நிலை எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வெற்றிகரமான ஒரு செயல் ஆற்றல் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. எண்ணங்கள் ஈடேறும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கலைஞர்களுக்கு மிகச்சிறப்பாக உங்கள் திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் வந்து வேற லெவலில் இருக்குங்க. எனவே தேவையான உதவிகள் செய்வதற்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உதவிகள் நிறைந்த நாள், ஆதாயம் கிடைக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஒரு லட்சியவாதியாக நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. மனசுல புதிய லட்சியங்கள் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல நல்ல அனுபவங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். விவசாயம், வேளாண்மை சார்ந்த பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான லாபகரமான ஒரு நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமைதி நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.